பரந்தன் முல்லைத்தீவு A35 வீதியின் 11வது கிலோமீட்டரில் உள்ள பாலம் அண்மையில் ஏற்பட்ட இயற்கை பேரிடரினால் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்திய இராணுவத்தினரின் பங்களிப்புடன் இலங்கை இராணுவத்தினர், வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் இணைந்து பாலத்தை புனரமைக்கும் பணியில் இரண்டாவது நாளாகவும் ஈடுபட்டு வருகின்றனர். குறித்த பாலத்தின் புனரமைப்பு நடவடிக்கைகளை யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதுவர் செவிதி சாய் முரளி என்று பார்வையிட்டார். கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர், வீதி அபிவிருத்தி அதிகார சபையின் பிரதம பொறியியலாளர், கிளிநொச்சி மாவட்ட ராணுவ உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் இதன்போது பிரசன்னமாகியிருந்தனர்.
இதுவரை 60 டன்னுக்கும் மேலான உதவிப் பொருட்கள் 2 கப்பல் ஊடாக முதலாவது கட்டமாக கொழும்பு துறைமுகத்திற்கும் இன்னொரு கப்பல் திருகோணமலை துறைமுகத்துக்கும் வந்து அடைந்தது. நேற்றைய சார்பாகவும் தமிழ்நாடு மக்களின் சார்பாகவும் மேலும் இன்னொரு பகுதி உதவிப் பொருட்கள் இலங்கைக்கு வந்திருக்கின்றன. 300 டன்கள் கொழும்பு துறைமுகத்திற்கும் 700 டன்கள் நேற்று திருகோணமலைக்கும் வந்து இது மிக விரைவில் மக்களுக்கு வழங்கப்படும் என நம்புகிறேன். இது மட்டுமில்லாமல் குறிப்பா கிளிநொச்சி மாவட்டத்திலும் வடக்கு மாகாணத்திலும் பல்வேறு உதவிகளும் புனரமைப்பு திட்டங்களும் வேலைகளும் தொடரும். இந்த ஆபரேஷன் சாகர் பந்து என்பது தொடர்ந்து பல்வேறு விதமான உதவிகள் இந்திய மக்களின் சார்பாக இலங்கை நாட்டு மக்களுக்கு வழங்குவதில் உறுதியாக இருக்கின்றோம்.
இதுக்கு முன்னாடி நாங்கள் வேரியஸ் இடத்துல வேரியஸ் பிளேஸ்ல நாங்கள் ரெக்கி பண்ணோம். இதுல பிரைமரியா ரெக்கி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணோம். பட் பிரைமரியா இந்த ரோடு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோடு இருந்ததுனால இந்த பிரிட்ஜை வந்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியா போட்டு கொடுக்க சொன்னாங்க. ஸோ எங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நாங்கள் இதை பூர்த்தி பண்ணி கொடுப்போம், இலங்கை மக்களுக்காக பூர்த்தி பண்ணி கொடுப்போம்னு நம்புறோம்.